ஓம் மகா கணபதியை போற்றி, ஓம் அபிராமி தாயாரே போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். நவராத்திரி முன்னிட்டு நம்ம தினந்தோறும் இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற அம்பாள் பாடல்களை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் சென்ற பாடல் நம்ம பா சென்ற முறை நம்ம பார்த்தது திங்கட் பகவன் பாடலை பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் பரிபுரச் சீறடி. பாடலை சொல்கிறேன் கேளுங்க. பரிபுரச் சீறடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்தூர மேனியல் தீமை நெஞ்சில் புரிபர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்புச் சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. பரிபுரச் சீறடி, அம்பாளோட திருவடியில சிலம்பு போட்டு இருக்கா. அந்த சிலம்பிலிருந்து வர ஒளியில் வந்து வேத ஒளிகள், வேதத்தையே அம்பாள் சிலம்பா போட்டு இருக்கா. அதுதான் பரிபுரச் சீறடி. அடுத்தது பாசாங்குசை. அம்பாளோட மேற்பகுதியில் இருக்க ரெண்டு கரங்கள்ல ஒரு ப கரத்துல பாசத்தையும் இன்னொரு கரத்துல அங்குசம் வச்சுட்டு இருக்கா. அதனால தான் அவள் பாசாங்குசை. இது எதுக்கு வச்சுட்டு இருக்கா? பாசம்ன்றது ஒரு கயிறு, அந்த கயிறோட ரெண்டு முனைகளையும் பிடிச்சிட்டு இருப்பா அம்பா. அதாவது இந்த பாசத்தை, ஆசைய, இச்சையை கட்டுப்படுத்துறவ இச்சாசக்தி. இந்த இச்சை நிறைய வரும்போது நமக்கு பொருள் கிடைக்குது, கிடைக்காமலும் போகுது. கிடைக்கலன்னா அது வெறுப்பா மாறுது, அடுத்து கோபமா மாறுது, அகங்காரமா மாறுது. அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு இன்னொரு கையில அங்குசம். யானையை கண்ட்ரோல் பண்றானே பாகன், அங்குசத்தை வச்சு, அந்த அங்குசம் தான் யானையே ஒரு அகங்காரத்தோட வடிவமா சொல்லப்படுகிறது. அந்த யானை எப்படி கண்ட்ரோல் பண்றானோ அதே போல அம்பாள் அங்குசத்தை வச்சு இந்த பாசத்தை கண்ட்ரோல் பண்றா. நம்ம பாசத்தை போய் மாட்டிக்கிறோமே, அந்த பாச வலையிலிருந்து நம்மளை பிரிச்சு இந்த அங்குசத்தை வச்சு வெளியே கொண்டு வரா அம்பா. அதுதான் பாசாங்குசை. பாசமும் அங்குசம் வச்சுட்டு இருக்கா. பஞ்சபாணி, பாணினா ஆயுதங்கள், ஏரோ அம்பு. என்ன ஆயுதம் வச்சுட்டு இருக்கா? பஞ்ச ஆயுதங்கள், அஞ்சு ஆயுதங்கள் வச்சுட்டு இருக்கா. அஞ்சு பூக்கள் வச்சுட்டு இருக்கா. என்னென்ன பூ? அந்த பூ பேர் சொல்றேன் கேளுங்க. முல்லை, அசோகம், தாமரை, மாம்பூ, குவளைப்பூ. இது என்ன? ஏன் இந்த அஞ்சு பூ வச்சுட்டு இருக்கா? உலகம் வந்து பஞ்சபூதத்தால் ஆனது. அந்த பஞ்சபூதத்திலிருந்து நம்ம உடம்புலையும் பஞ்சபூதத்தால் ஆனது. இதை குறிக்கிறதுக்கு நம்ம உடம்புல பஞ்ச இந்திரியங்கள் இருக்கு. கண்ணு, மூக்கு, வாய், காது, உடம்பு, இந்த மாதிரி அஞ்சு இந்திரியங்கள் இருக்கு. இந்த அஞ்சுக்கும் அஞ்சு குணங்கள் இருக்கு. அந்த அஞ்சு குணத்தை உடைய பூக்கள் தான் இந்த அஞ்சும். அப்படின்னா நம்ம எந்திரியங்களை, நம்மளோட பஞ்ச எந்திரியங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு அம்பாள் அதை வச்சுட்டு இருக்கா. பஞ்சபாணி. அடுத்தது என்னது? சிந்தூர மேனிகள். அம்பாள் வந்து இன் இன்சொல் திரிபுர சுந்தரி. அம்பாளோட சொற்திறமை இனிமையானது. இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உத உதாரணம் சொல்லணும்.
அம்பாலும் சிவபெருமானும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு சரஸ்வதி தேவி வீணை மீட்டுறா. வீணை மீட்டின்னு இருக்கும்போது அம்பாள் இதை ரசிச்சுட்டு சிவபெருமான் இதை சொல்றார். இதை கேட்ட உடனே சரஸ்வதி தேவி அவரோட வீணையை மூடி வச்சிடுறாங்க, செட்டப் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. என்னன்னு கேட்டா, சரஸ்வதி தேவியோட வீணையிலிருந்து வர இசையை காட்டிலும் அம்பாளோட வார்த்தைகள் அவ்வளோ இனிமையா இருக்காம். இது வந்து லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்லப்படுது. அதான் இன்சொல். திரிபுர சுந்தரி, திரிபுரங்கள் மூன்று உலகத்துக்கும் அந்த அம்மா போல ஒரு அழகு ஒருத்தி இல்லை, அவ்வளோ பெரிய அழகு அம்மா திரிபுர சுந்தரி. சிந்தூர மேனியல், அம்பாள் சக்கச்சவேல்னு சிவப்பா இருக்காங்க, சிந்தூர மேனியல். தீமை நெஞ்சில் புரிபர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலைக்கை. இது கொஞ்சம் கவனிங்க. மூணு அசுரர்கள் இருந்தாங்க. ஒரு அசுரர் இரும்பு கோட்டை, எல்லாம் மூணு பேர் அண்ணந்தம்பிங்க. இன்னொருத்தர் வந்து வெள்ளிக்கோட்டை, இன்னொருத்தர் வந்து பொன்னாலான கோட்டை. இந்த மூணு கோட்டையும் பறந்துக்கினே இருக்கும். அந்த கோட்டை தான் அவங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நம்மளை யாரும் கொல்ல முடியாதுன்னு சொல்லி இந்த உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. சிவபெருமான் எல்லாரும் போறாங்க, முறையிடுறாங்க. சிவபெருமான் அது அவங்கள கொல்றதுக்கு வரார். அப்போ ஒரு மலையை, மேருமலையை வில்லா வச்சுட்டு வரார். அந்த தீமையை வச்சுட்டு இருக்கா, தீமையே நினைச்சிருந்தாங்களே மனசுல அந்த மூணு அசுரர்கள், தீமை நெஞ்சில் புரிபர வஞ்சரை, அந்த வஞ்சத்தனம் உடையவர்களை அவர்களை எப்படி அழிச்சார் இவரு சிவபெருமான்? மேருமலையை வச்சுண்டு வில்லு அம்பு வச்சுண்டு, அந்த வேற கதை அப்புறம் அங்க போக வேண்டாம். அவங்கள எரிபுரை மேனி உடையவர் சிவபெருமான், நெருப்பே வடிவானவர். திருவண்ணாமலை நெருப்பே வடிவானவர், எரிபுரை மேனி. அவங்களை இந்த திரிபுராதிகளை, மாயை கண்மம் ஆணவம் என்று சொல்லக்கூடிய திரிபுராதிகளை அழித்த எரிபுரம் நெருப்பு வடிவமுடைய சிவபெருமானின் செம்பாகத்து இருந்தவளே. ஒரு பாகத்து இடது பாகத்தில் அம்பாள் போய் இருக்கிறார். செம்பாகம், இதை கொஞ்சம் கவனிக்கணும்னா செம்மையான பாகம். அம்பாள் சிவபெருமானை எடுத்துக்கிற பாகம் எப்படியாப்பட்ட பாகம்? ரொம்ப நல்ல பாகம். நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோமே பெட்டர் ஆஃப்னு, இதுதான் better off. Sivaperuman better off கொடுத்துட்டு பெட்டர் ஆஃப் தான் அவர் இருக்கார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது இந்த பாடல். இந்த பாடல் நம்ம பாட பாட எப்படி இதுல சிவபெருமான் வந்து இந்த மூன்று மாயை கண்மும் ஆணும் என்று சொல்லக்கூடிய அந்த மூணு அசுரர்களை அழித்தாரோ, அதே போல நம்ம மனசுல இருக்கிற தீமைகள் விலக்கப்படும். நமக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள், பகைவர்கள் இருக்க மாட்டார்கள். நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். அப்படியாப்பட்ட பாடல், மிகச்சிறந்த பாடல். திரும்பவும் பாடலை பாடுறேன், கேளுங்க. பரிபுரச் சீறடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்தூர மேனியல் தீமை நெஞ்சில் புரிபர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்புச் சிலைக்கை எரிவுரை மேனி இறைவர் சிம்பாகத்து இருந்தவளே. ஓம் ஆதிசக்தி அன்னையே போற்றி, திரிபுர சுந்தரி அன்னையே போற்றி, அபிராமி தாயாரே போற்றி போற்றி போற்றி.